Praise the Lord. ஆண்டவர் உங்களை வழிநடத்துவாராக. இந்த வாரத்தில் குழந்தைகள் தின விழாவை நாம் சிறப்பிக்கிறோம். நம் பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம், நம் தலைமுறைக்காக ஜெபிப்போம். இந்த தலைமுறை இயேசுவுக்காய் எழும்பி நிற்க வேண்டும். இந்த தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தின் எல்லாவித ஆசீர்வாதங்களினாலும் மறு உலகத்தின் ஆசீர்வாதத்தினாலும் நம் தலைமுறை நிரப்பப்பட வேண்டும். நம் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட நாம் விசேஷமாய் ஜெபிப்போம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்றிலே, உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார், உன் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவார். ஆகவே இந்த வசனத்தை நம்ம பிள்ளைங்க மேலே, நம்ம தலைமுறை மேலே வச்சு நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, என் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கப்பா, எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும், எப்படி கேட்கணும், எப்படி நடக்கணும், எப்படி வாழணும், நீங்கள் சொல்லிக் கொடுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள், பரிசுத்தத்துக்கு தேவையான விஷயங்கள், வாழ்க்கையின் சிறப்பு அம்சங்களுக்கு தேவையான விஷயங்களை நீர் சொல்லிக் கொடுங்க சொல்லி சொல்லுவோம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார். ஆகவே இயேசுவுக்கு விட்டு கொடுங்க. தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கு, உன் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர். சிறப்புறுவர், உங்கள் பிள்ளைகள் சிறப்புறுவர். இந்த வசனத்தை வச்சுக்கோங்க. என் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும், என் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறணும். ஜெபியுங்க. ஆகவே இந்த காலகட்டத்திலே நம் பிள்ளைகளை படிக்க வைப்பது, பிள்ளைகளை பல பயிற்சிகளுக்கு அனுப்புவது, நம் பிள்ளைகள் நல்லா வளரணும், நல்லா வாழணும்னு சொல்லிட்டு ஸோ இயேசுக்கிட்ட ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைங்க வாழணும்ப்பா, எங்கள் பிள்ளைங்க வளரணும்ப்பா, நல்லபடியாக வாழணும்ப்பா. பத்து பேர் அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வாழணும் அப்பா. இவ்வுலகத்திலே நல்ல விதத்திலே வளரணும் அப்பா. தீமைகள் நெருங்காதபடி வளரணும். அதற்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கப்பா. ஆசையாக ஜெபிங்க, என் பிள்ளை வாழணுமே, என் பிள்ளை வளரணுமே இயேசுவே, அதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கப்பா. நீர் கற்றுக் கொடுத்தால் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழ்வார்கள், சந்தோஷமாய் வளர்வார்கள். அன்பர்களே, உங்கள் பிள்ளைகள் வாழ, உங்கள் பிள்ளைகள் வளர ஆண்டவர் தாமே உங்கள் பிள்ளைங்க பக்கத்தில், உங்கள் பிள்ளைங்க இதயத்துக்குள்ளிருந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்களாக. ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டே இருங்கள். உங்கள் ஜெபம் உங்கள் பிள்ளைகளுடைய இதயத்துக்குள்ளே இயேசுவை வாசம் செய்ய வைக்கும். வாழ்த்துக்கள்.